வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி சாறு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவை ஒரு பெரிய தக்காளி பொடியாக நறுக்கிக்கலாம், 2 பெரிய வெங்காயம் அதையும் பொடியாக நறுக்கிக்கலாம், ஒரு 3 பச்சை மிளகா அதையும் பொடி பொடியாக நறுக்கிக்கலாம், கொஞ்சமாக மல்லி இலை எடுத்து கழுவி வச்சுக்கலாம். இப்போ ஒரு அடுப்பில் சட்டியை வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் பொரிஞ்ச உடனே ஏற்கனவே நறுக்கி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுட்டு லைட்டாக வெந்தோடனே ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து அதையும் கிண்டிக்கிடலாம். வெங்காயம் பொன்னிறமாக வந்தோடனே ஏற்கனவே நறுக்கி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். நல்லா ஓரளவுக்கு 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் ஏற்கனவே நறுக்கி வச்சுருந்த பச்சை மிளகாயை அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா வேகிற அளவுக்கு விட்டுறலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து மறுபடி கிண்டி விட்டுட்டு விட்டுடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வேக விட்டுட்டு விட்டுடலாம். இப்போது வந்து புளி ஊற வச்சதை பார்த்துட்ருக்கோம். நம்ம எப்போவுமே சமைக்கிறதுக்கு முன்னாடி புளியை ஊற வச்சிட்டோம்னா, ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்து ஊற வச்சிட்டோம்னா நமக்கு குழம்பு கொதிக்கும் போது ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் ஏற்கனவே புளியை கரைச்சி ஒரு கிளாஸில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வச்சுக்கிறோங்க. இப்போ நல்லா தக்காளியெல்லாம் கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்த புளியை இது கூட ஊற்றிக்கிடலாம். இப்போது நீங்கள் சமைச்சிட்டு இருக்கும்போது அப்பப்போ பசிக்கும். அதனால் இந்த மாதிரி ஏதோ ஒரு பழத்தை எடுத்து அப்பப்போ சாப்பிட்டுக்கிறங்க சமைக்கும்போது. அவ்வளோதாங்க, தக்காளி சாறு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.